அருள்மிகு ஸ்ரீ பாலசுப்ரமணியரை போற்றி ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் இப்போ நம்ம தொடர்ச்சியாக பார்த்தோன்னா நம்ம சேனல் மூலமாக ஜோதிடம் ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை மாதா மாதம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா மாத ராசி பலன் அப்படிங்கிறது ஒவ்வொரு மாதத்துக்கும் நம்ம வந்து மாத ராசி பலன் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிற வகையில் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம் இந்த மாதத்தை பொறுத்த வகையில் எப்படி இருக்கும் அப்படின்னா பிப்ரவரி மாதத்துக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குங்கிறத போகும் முதல்ல பிப்ரவரி மாதம் எது சம்மந்தப்பட்டு நமக்கு இருக்குது பிப்ரவரியில் என்ன மாதிரி நிகழ்வுகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியா பார்க்கலாம் கிரக நிலைகள் எப்படி இருக்குது பிப்ரவரி மாதத்துல நான்கு கிரகங்களோட மாற்றங்கள் இருக்குது அந்த மாற்றங்களுக்கு தகுந்தால் போல பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் வெவ்வேறு விதமான பலன்கள் ஒவ்வொரு பதினஞ்சு நாளைக்கும் ஒருக்க மாறுபடுது அந்த மாறுபட்ட பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுனால நீங்கள் உங்களோட பயணத்தில் தொடர்ச்சியாக உங்களோட மாற்றங்களில் தொழில்களில் போக நீங்கள் செய்ய வேண்டிய வேலைகளில் உங்களோட சிறு சிறு மாறுதல்களை செஞ்சுக்க செஞ்சுக்கக்கூடிய வகையில் ரொம்ப பேருதவியாக இந்த ஜோதிடம் வந்து இந்த மாத ராசி பலன் அப்படிங்கிறது பேருதவியாக இருக்கும் பொது பலனாக நம்ம தொடர்ச்சியாக மாதம் மாதம் பார்த்துக்கிட்டு இருக்கோம் அன்பர்கள் நிறைய பார்த்தீங்கன்னா நிறைய ஆதரவு தெரிவிச்சிட்டு வரீங்க நம்ம சேனல் மூலமாக அது மட்டும் இல்லாமல் நிறைய அன்பர்கள் பார்த்து நிறைய ஜாதகங்களை அனுப்பி ஜியோ எப்படி அப்படிங்கிறத அடிக்கடி கேட்டுக்கிட்டு வர்றீங்க அது இல்லாம தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்கு விதி கதி அப்படிங்கிற வகையில தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு அடிக்கடி பார்த்தீங்கன்னா நிறைய ஜாதகங்களை நீங்க அனுப்பி இருக்கீங்க அனைவருக்கும் நமது அடியனின் அன்பான வணக்கங்கள் இப்போ நம்ம ஜோதிடத்துக்குள்ள போகலாம் இப்போ இந்த மாதத்தோட கிரக நிலை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா பிப்ரவரி மாதம் அப்படிங்கிறது சோபகிருது வருடம் தை மாதம் பதினெட்டாம் நாள் சஷ்டி திதியில சித்த யோகத்துல சுபமுகூர்த்த தினத்துல சித்திரை நட்சத்திரத்துல இந்த பிப்ரவரி மாதம் பிறக்குது இந்த பிப்ரவரி மாதத்துல இன்னும் வேறொரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா வியாழக்கிழமை குருவாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய வியாழக்கிழமைகளில் பாத்தீங்கன்னா இந்த முதல் நாள் பிப்ரவரி முதல் நாள் தொடங்குது இந்த தொடக்கத்துல கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மேசத்தில் அதாவது மேச ராசியில குரு பகவானும் அதே போல் கன்னி ராசியில பார்த்தோம் அப்படின்னா கேது பகவானும் அது மட்டும் இல்லங்க அடுத்து தசு தனுசு ராசியில சுக்கிரன் பகவானும் செவ்வாய் பகவானும் இணைஞ்சே இருக்கிறாங்க மகர ராசியில பார்த்தோம் அப்படின்னா சூரியன் புதன் சேர்க்கை அடுத்து கும்பராசில சனி பகவான் அடுத்து பார்த்தோம் அப்படின்னா மீன ராகு பகவான் இதுதான் இந்த மாதத்தோட ஆரம்ப கட்ட நிலை கிரக அமைப்பு இந்த கிரக அமைப்பில் பார்த்தோம் அப்படின்னா பிப்ரவரி பதினாலாம் தேதி தை இருபத்தி ஒன்னாம் தேதி பார்த்தோம் அப்படின்னா செவ்வாய் பகவான் உச்சமாகிறார் அதாவது பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதாவது நில பூமிக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் பார்த்தோம் அப்படின்னா உச்சமாகிறார் அதுவும் எந்த ராசியில அப்படின்னா மகர ராசியிலே பார்த்தோம் அப்படின்னா உச்சமாய் உச்சமாகிறார் அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தோட பதிமூணு அதாவது பிப்ரவரி பதிமூணு தை மாசி ஒன்று பிப்ரவரி பதிமூணு மாசி ஒன்று அந்த டேட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு கிரக மாறுதல்கள் நடக்குது எப்படி கிரக பேச்சுகள் நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாய் சுக்கிரன் இணைவோட பார்த்தீங்கன்னா மகர ராசியில ஆட் உச்சம் பெற்ற செவ்வாயோட சுக்கிரன் சேர்ந்து இருக்கிறார் அடுத்து கும்பராசில பார்த்தீங்கன்னா சூரியனும் புதனும் இணைஞ்சு பதி காலபுருஷனின் பதினோராவது இடத்துல பார்த்தோம் அப்படின்னா சூரியன் புதன் இணைவோட அங்க பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் இணையோட இருக்காங்க இந்த காலகட்டம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா புது ஆதித்ய யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் பார்த்தோம் அப்படின்னா ஆரம்ப காலத்துல செவ்வாய் அதாவது சூரியன் புதன் சேர்க்கையோட புது ஆதித்ய யோகம் ஏற்பட்டு இந்த காலத்துல பார்த்தோம் அப்படின்னா பொது ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்ப இதுவரையும் நம்ம வந்து நிலைகள் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பார்த்தோம் இதையும் தாண்டி இந்த மாதம் எப்படி இருக்கு பிப்ரவரி மாதம் அப்படின்னா தேய்பிறை முகூர்த்தங்கள் மூன்று நாட்களும் அடுத்து வளர்பிறை முகூர்த்தங்கள் ஐந்து நாட்களும் இருக்கு அதோட சிறப்பான ஒரு விஷயம் விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா அதாவது பிப்ரவரி ஒன்பது தை இருபத்தி ஆறாம் தேதி தை அமாவாசை வருது இந்த தை அமாவாசை அப்படிங்கிற சிறப்பு பார்த்தோம்னா நம்ம ஆன்மீகம் ஜோதிடத்துல ரொம்ப சிறப்பு வாய்ந்ததா இந்த தை அமாவாசை அப்படிங்கிறது இருக்கும் அமாவாசைகளே மூன்று அமாவாசை தான் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு அமாவாசை அந்த வகையில் தை அமாவாசை அப்படிங்கிறது நம்ம முன்னோர்களை நினைச்சி வழிபாடு பண்றது குலதெய்வ வழிபாடு செய்வதன் மூலமா முழுமையான நமது குலதெய்வ அருளையும் பெற்று பெறக்கூடிய ஒரு மிகப்பெரிய உன்னதமான ஒரு நிகழ்வு தான் பார்த்தீங்கன்னா தை அம்மாவாசை தை அம்மாவாசையில பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் வழிபடுறது அப்படிங்கிறது மிகப்பெரிய சிறப்பு வாய்ந்த ஒரு நிகழ்வாக நடக்க நடக்க இருக்குது அதனால முன்னோர்களை வழிபட்டு நீங்களும் ஆசீர்வாதத்தை பெற்று அனைத்து செல்வங்களையும் பெற்று இந்த தை மாதத்தை சிறப்பாக கொண்டாடுங்க அது இல்லாமல் இப்போ நம்ம தொடர்ச்சியாக பொதுப்பலனா ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போகுதுங்கிறத தொடர்ச்சி பார்க்க போறோம் கண்டினியூவா வாங்க பார்ப்போம் ராசினியர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கறத பத்தி பார்க்க போறோம் பிப்ரவரி மாதம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வருடத்துல பாத்தீங்கன்னா இரண்டாவது மாதம் இந்த மாதத்துல என்ன மாதிரி நிகழ்வுகள் இருக்குது அப்படிங்கறத நம்ம தொடர்ச்சியா பார்ப்போம் அது மட்டும் இல்லாம இந்த கும்பராசிக்கு என்ன மாதிரி இருக்கு அப்படிங்கிறதையும் பார்த்துரும் கும்பராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படினாலே சனி பகவானோட ராசி ஆதிக்கம் நிறைந்த ராசி ஆட்சியாளர் யாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சனி பகவான் தான் அப்ப சனி பகவான் தான் அங்க வந்து ஆட்சி பெறுவார் சனியோட ஆதிக்கம் அங்க அதிகமாக இருக்கும் இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கும்பராசில ஜென்மச்சனியாக சனி பகவான் அமர்ந்திருக்கிறார் அப்ப என்ன ஆயிடுச்சு அதாவது ராசி அதிபதியே ராசிலேயே அமர்ந்திருக்கிறார் அப்ப அது மட்டும் இல்லாம ராசியிலேருந்து இரண்டாம் இடத்துல ராகு பகவான் வேற இருக்கிறார் இந்த சூழ்நிலைகள்ல எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம் கும்பராசியை பொறுத்தவரையில் உயர்ந்த இலக்கு எதுலேயுமே பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் விட்டு கொடுக்குற தன்மை அவங்கள்ட்ட இருக்குது ஆமா அது மட்டும் இல்லாமல் சிந்தனைகள்ல பார்த்தீங்கன்னா ஒரு உயர்ந்த இலக்கு இருக்கும் அதாவது கும்பம்னு சொல்லக்கூடிய கும்பம் கலசம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உயர்வான சிந்தனைகளை உயர்வான செயல்களை தான் அவங்க செய்யணும்னு ஆசைப்படுவாங்க ஆமா எந்த விதமான கீழ்த்தரமான சிந்தனையும் செயல்களும் அவங்களோட மன எண்ண ஓட்டத்தில் கூட பெரும்பாலும் கொண்டு வர மாட்டாங்க அவங்க ஒரு விஷயத்த செய்கிறாங்கன்னா அது எல்லாருக்கும் பயன்படக்கூடிய ஒரு நல்ல விஷயமத்த மட்டும்தான் தேர்ந்தெடுத்து செய்யக்கூடிய தன்மை அவங்களுக்கு உண்டு அவங்களும் மதிக்கத்தக்கவராக இருப்பார் பிறரால மதிக்கத்தக்கவர்களாக இருப்பார் இன்னொன்று அவர் மக்கள் தொடர்பில் இருப்பார் அப்படின்னு சொல்லணும் அதாவது சனியோட ஆதிக்கம் நடந்ததுனால அவர்களை சுற்றி ஒரு கூட்டம் இருக்கும் அவருக்காக அவர்கள் பார்த்தீங்கன்னா அவரை சார்ந்து மக்கள் பொதுஜன தொடர்பு அப்படிங்கிறது அவர்கிட்ட நிறையாவே இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அவருக்கு இருக்குது அப்படின்னே சொல்லணும் அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா அவிட்டம் சதயம் பூரட்டாதி அப்படிங்கிற மூன்று நட்சத்திரம் நம்ம கும்பராசியில் பயணம் பண்ணுது இப்போ மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது அது இல்லாமல் கும்பராசியில் இப்ப சனி பகவான் ஆட்சி பெற்று இருக்கிறார் அப்போ என்னன்னா உடலில் ஒரு சோர்வும் மந்தத்தன்மையும் இருக்குமே தவிர மற்றபடி உங்களோட வாழ்க்கையில பொருளாதாரம் அப்படிங்கிறது நல்லா தான் இருக்கும் உங்களோட முயற்சிக்கான எந்தளவுக்கு முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கான வருமானம்ங்கிறது அதிகமாக இருக்கும் யார் இருக்கார் பார்த்தோம் அப்படின்னா ராகு பகவான் ரெண்டில் இருக்கார் அப்போ வருமானம் தான் எதை தொட்டாலும் வருமானம் ஆனால் என்னென்னா ஓடணும் உழைக்க தயாராக இருக்கணும் அதை விட்டுட்டு சோர்வா ஒரு இடத்துல உட்கார்ந்தீங்க அப்படின்னா அந்த வருமானம் உங்களுக்கானது இல்லை எந்த அளவுக்கு நீங்கள் வெளியில் சுற்றி உழைக்க தயாராகிறீங்களோ அந்தளவுக்கு வருமானம் உண்டு ஆனால் உங்களுக்கு கை கால் முழங்காலுக்கு கீழே வழி எடுக்கும் அந்த வழி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சனி பகவானோ ஆதிக்கத்தால வர்றது அதனால அதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சனிக்கிழமைகளில் நீங்க நல்லெண்ணெய் காலில் தேய்ச்சி குளிக்கிறது அல்லது சுடுதண்ணி ஒத்திரம் குடுக்கறதுனால அந்த வாதனைகள் நீங்கும் மற்றபடி வேறு ஒன்றும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது மனதில் கொஞ்சம் இழுபறியான எண்ணங்கள் இருக்கும் தாமதமாக கொஞ்சம் லேட்டாக போய்க்கலாம் ஒரு இடத்துக்கு பத்து மணிக்கு போகணும் அப்படின்னா உதாரணத்திற்கு பத்து மணிக்கு போகணும் அப்படின்னா ஒரு பத்து பத்துக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி மன எண்ண ஓட்டங்கள் முன்ன பின்னகிழக்கும் அதுகளுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்காமல் டைம் பஞ்சுவாலிட்டியை மெயின்டைன் பண்ணுங்கள் அதே நேரத்தில் உழைப்பை அதிகப்படுத்துங்க ஓடி உழைக்க தயாராகுங்க ராகு பகவான் உங்களுக்கு கொடுக்க தயாராக இருக்கார் சனி பகவான் உழைக்கிறதுக்கான சக்தியை கொடுப்பார் அது மட்டும் இல்லைங்க மூன்றில் இருக்கிறார் குரு பகவான் அவர் எத்தனைக்கு அதிபதி பதினோராம் அதிபதி பதினோராம் அதிபதி நின்று எடுக்க நீங்கள் எடுக்கிற முயற்சி எல்லாமே பெரும் பொருளாதாரம் லாபத்தை எடுக்கக்கூடிய ஒரு முயற்சியாக தான் இருக்கும் குரு பகவானோட ஆதிக்கம் அப்படிங்கிறது பதினோராம் இடத்தை பார்க்குறதுனால லாபம் அப்படிங்கிறது தண்ணிகரற்ற லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்போ கும்பராசியை பொறுத்த வகையில் வேறு என்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னா சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை அப்படிங்கிறதும் அங்கே இருக்குது அதே போல் ராசியிலேயே சூரியன் புதன் ஆதித்ய யோகமும் அங்கே வருது அப்ப பொதுவாக நன்றி பார்க்க போனோம் அப்படின்னா கும்பராசியை பொறுத்த வகையில் உழைப்பு வருமானம் அப்படிங்கிறது நல்லா இருக்கு அதே நேரத்துல உடல் சோர்வு உறவுகளில் கவனமா இருக்கணும் பேச்சுவார்த்தையில கவனமாக இருக்கணும் மற்றபடி வேற ஒன்றும் இல்லை இடம் சார்ந்து சகோதரர் சகோதரிகள் சார்ந்து கொஞ்சம் கவனமாக செயல்படக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குன்னே சொல்லணும் மற்றபடி உங்கள் ராசியில பார்த்தோம் அப்படின்னா அவிட்டம் சதயம் பூரட்டாதி அப்படின்னு மூன்று நட்சத்திரம் இருக்கு அவிட்ட நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அவிட்ட நட்சத்திரம் அப்படிங்கிறது கொஞ்சம் வெளிநாடு வெளியூர் போகலாம் இல்லைன்னா போக்குவரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் வெளிநூறு தொடர்பு இடம் விட்டு இட நகர்தலால் லாபம் உண்டு அடுத்து பார்த்தோம் அப்படின்னா சதய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா சதய நட்சத்திரம் அப்படிங்கிறது வெளிநாடு வெளியூராலையும் லாபம் இருக்குது நண்பர்களாலையும் உங்களுக்கு லாபம் இருக்குது அது மட்டும் இல்லாமல் உங்களோட தொழில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்மீக தொழில் ஆன்மீகம் சார்ந்த பொருட்களை அதாவது சீசன் வியாபாரம் அப்போல்லாம் செஞ்சிங்க அப்படின்னா ஒரு நல்ல வருமானம் தரக்கூடிய காலகட்டமாக இருக்குது பல தொழில்கள் அமையும் பல வருமானத்திற்கான வழிகள் கிடைக்கும் அந்த மாதிரி அமைப்புகள் அப்படிங்கிறது நன்றாக இருக்குன்னே சொல்லணும் அதுவும் இல்லாமல் அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது பூரட்டாதி அப்படிங்கிறது லாபாதிபதி மூன்றாம் இடத்தில் இருக்கார் அப்போ எடுக்கிற முயற்சிகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா வெற்றியடையும் இடம் சார்ந்து சொத்துக்கள் அமைய வாய்ப்பு இருக்குது அதே நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா நீண்ட நாளாக தந்தை வழியில் வராத சொத்துக்கள் இருபரிய இருந்தது அப்படின்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது வெளிநாடு வெளியூர் யோகம் உண்டு செல்லலாம் முயற்சி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா தாராளமாக இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி போனீங்க அப்படின்னா நல்ல வருமானத்தை ஈட்டக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும் இருக்கும் ஏழரைச்சனி காலம் அப்படின்னும் நீங்கள் எதுவும் கவனத்தில் எடுத்துக்கோன்னா இந்த காலகட்டத்தில் தான் உங்கள் உழைப்பின் மூலமாக நீங்கள் முன்னேறக்கூடிய காலகட்டமும் வருமானத்தை ஈட்டக்கூடிய காலகட்டமும் ஆமாம் இந்த காலகட்டம் தான் இந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்திக்கங்க இது உங்களுக்கான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்தளவில் உடல் ஆரோக்கியம் உறவுகளில் மட்டும் கவனம் வச்சுக்கிட்டால் போதும் மற்றபடி தொழில் மற்றபடி பொருளாதாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே இருக்குது வருமானத்திற்கு முக்கியத்துவம் எடுத்து உழைக்க ஆரம்பிங்க வெற்றி உறுதி